அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
ஞானவேல் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படம் வரும் 10ஆம் தேதி திரைக்கு வருகிறது. அதைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்கிற படத்திலும் ரஜினி நடித்து வருகிறார். 73 வயதான ரஜினிகாந்த் வழக்கமான இதய பரிசோதனைகளுக்காக இன்று அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி கேட்டிருந்தார். இன்று காலை அவருக்கு முக்கிய மருத்துவ பரிசோதனை நடைபெற இருந்தது. ஆனால் நேற்று இரவு அவருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. இதனால் நேற்றிரவே சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோவில் அட்மிட் ஆனார். ரஜினிக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றதாகவும் தற்போது அவர் நலமுடன் இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது.